வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SS Tamil news. ஸ்ரீ சந்தான முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சந்தான முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்த மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஆலய நிர்வாக தலைவர் பாலசந்தர், செயலாளர் பால்ராஜ், பொருளாளர் சுரேஷ், கௌரவ தலைவர்கள் சர்வேஸ்வரன், செல்லக்கனி, சுதேசன், ராஜா, செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயச்சந்திரன், நந்தன், ராஜா, மணிமாறன், குணசேகரன், ஆலய திருப்பணி குழுவினர்கள் சந்திரசேகர், ஸ்டாலின், பரந்தாமன், செந்தில், பாவேந்தன், ஹரிகிருஷ்ணன், பிரபு, டில்லி, ரமேஷ், வசந்த் மற்றும் ஆலய நிர்வாக குழுவினர்கள் ராஜமேஸ்திரி, சிவகுமார், சங்கர், பழனி, சீனிவாசன், அசோக், உதயகுமார், சோலை பாண்டியன் உட்பட ஆலய மகளிர் குழுவினர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆலயத்தம்மன் ஆலயத்திலிருந்து கங்கை நீர் திரட்டுதல், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, தம்பதி பூஜை, வாஸ்து பூஜை, அங்குணார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், ஆச்சரியவர்ணம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், பிம்பசக்தி, பூர்ணாகதி, முதல் 4 கால யாகசாலை பூஜைகள் மற்றும் நாடி சாந்தனம், தத்வார்ச்சனை, யாத்ராதனம், கடம்புறம்பாடு, சீர்வரிசைகள் எழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள், பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்த புனித நீர் கலசங்களுடன் மேளதாள ஆலய மாடவீதி உலா வந்து ஆலய விமானம் மற்றும் மூலவர் ஸ்ரீ சந்தான முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். மேலும் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு வளர் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்து தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு சுற்று வட்டார பக்தர்கள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் இவ்விழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
ஆலய வளாகத்தில் அனைத்து பொதுமக்களும் பக்தர்களும் அன்னதான.
Yeah.